J K U.
Vellore புறநகர் மாவட்ட கழகம் அணைக்கட்டு கிழக்கு ஒன்றியம் புரட்சித் தலைவருடைய பிறந்த நாள் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் பஜார் வீதி புரட்சித் தலைவர் உருவ சிலைக்கு அருகில் நடைபெற்றது. பாபுஜி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் வேலூர் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கி, இனிப்பு வழங்கி, மாலை அணிவித்து சிறப்பித்து புரட்சித் தலைவரை பற்றி நடந்து வந்த கடந்து வந்த கழகத்தினுடைய திட்டங்களையும் செயல்களையும் சிறப்புரை எழுச்சியுரை ஆற்றினார். ஆற்றல் மிகு அணைக்கட்டு தொகுதி இளைஞர்களின் எழுச்சியந்தல் தா வேலழகன் அவர்கள். உடன் ஒன்றிய கழக செயலாளர்கள், நிர்வாகிகள் கலந்து.
தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்தநாள் விழா அணைக்கட்டிலே மாடுவிடும் திருவிழா இருந்ததின் காரணமாக இன்றைக்கு ஒரு நாள் தள்ளி பதினெட்டாம் தேதி இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உடைய கடந்த கால வரலாற்றை நீங்கள் திரும்பி பார்க்க வேண்டும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு மிக உயர்ந்த ஒரு நீதி அரசருடைய மகனாக பிறந்திருந்தாலும் கூட அவருடைய தந்தையுடைய காலத்திற்கு பிறகு மிக வறுமை வறுமையின் காரணமாக இலங்கையிலிருந்து தமிழகத்திற்கு வந்து தமிழகத்தில் உண்ண உணவு கூட இல்லாமல் கஷ்டப்பட்டார். அதற்கு பிறகு ஒரு நாடக நடிகராக, திரைப்பட நடிகராக, முன்னணி கதாநாயகனாக, வாத்தியார் என்று அழைக்கப்படக்கூடிய எந்த ஒரு படத்திலும் எந்த ஒரு தீய செயலையும் காண்பிக்காமல் அவருடைய வாழ்ந்த காலத்தில் அந்த சினிமா துறையில் நல்ல நல்ல கருத்துக்களை மட்டுமே நாட்டு மக்களுக்கு அறிமுகம் செய்து தன்னுடைய பேச்சாற்றல் மூலம், கொள்கை பாட்டுக்கள் மூலம் நாட்டு மக்களுக்கு வெளி வெளிப்படுத்தினார்கள். அதையே தான் அவர் அரசியலுக்கு வந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு திமுகவிலிருந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வெளியேற்றுகிறார் அன்றைய திமுகவுடைய தலைவர் திரு மு கருணாநிதி அவர்கள். காரணம் என்ன? என்றைக்கு எப்படி கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்களோ அதே போல அன்றைக்கு கொள்ளையடித்துக் கொண்டிருந்த திமுகவை பார்த்து திமுகவுடைய பொருளாளராக இருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அமைச்சர் பெருமக்கள் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள், நாட்டு மக்களுடைய அவர்களை சுரண்டி கொண்டிருக்கிறார்கள், ஆகவே இருக்கும் அமைச்சர் பெருமக்கள் அனைவரும் தன்னுடைய குடும்ப சொத்தை கணக்கு காண்பிக்க வேண்டும், கட்சியுடைய வரவு செலவு கணக்கை கணக்கு காண்பிக்க வேண்டும் என்று அன்றைக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கேள்வி கேட்டார். உடனடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை கட்சியை விட்டு நீக்கினார் கருணாநிதி அவர்கள். நீக்கியவுடன் தமிழகம் முழுவதும் எங்குமே சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை எம்ஜிஆர் மன்றத்துடைய மன்றத்தை சேர்ந்தவர்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உடைய ரசிகர் பெருமக்கள் தமிழகம் முழுவதும் உடனடியாக எங்குமே வாகனங்கள் பேருந்துகள் செல்ல முடியாத அளவிற்கு ஆங்காங்கே பெரிய பெரிய ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், கண்டன கோஷங்கள் எழுப்பினார்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நேரடியாக சத்யா ஸ்டுடியோவில் சென்னைக்கு சென்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை கட்சியை தூக்கச் சொன்னார்கள். எல்லா இடத்திலும் உலகத்தில் எந்த கட்சி தூக்கிறதா இருந்தாலும் தலைவனுக்காக உருவாக்கப்படுகிற கட்சியாக இருக்கும். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமே தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். தொண்டர்களாக அவரிடம் சென்று நீங்கள் கட்சியை தூக்குங்கள் என்று சொன்னதின் காரணமாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அக்டோபர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பதினேழாம் நாள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை துவக்குகிறார். துவக்கிய காலத்தில் வெகு விரைவில் திண்டுக்கல் நாடாளுமன்ற தேர்தல் வருகிறது. அந்த திண்டுக்கல் நாடாளுமன்றத்தில் அன்றைக்கு பலம் வாய்ந்த ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக ஒருபுறம், மத்தியிலே ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் பேரியக்கம் இந்திரா காந்தி அம்மாவுடைய தலைமையில் இருக்கும் காங்கிரஸ் ஒருபுறம் அங்கே போட்டியிடுகிறார்கள். முதன் முதலாக முதல் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் மாயத்தேவர் என்ற ஒரு வேட்பாளரை நிற்க வைத்து பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் அன்றைய காலகட்டத்திலேயே முதல் வெற்றியை பெறுகிறார். அதற்கு பிறகு கோயம்புத்தூர் இடைத்தேர்தல், அதற்கு பிறகு சட்டமன்ற பொதுத் தேர்தல் வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மிக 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 ஏளனமாக பேசுகிறார்கள். திமுகவை சேர்ந்தவர்கள் சொல்லக்கூடாத வார்த்தைகளை சொல்கிறார்கள். இவர் கூத்தாடி, இவர் கூத்தாடி எப்படி வந்து அரசியல் செய்ய முடியும், நாட்டுடன் முதல்வராக இருக்க முடியும், இவர் எப்படி செயல்படுவார் என்று பல விமர்சனங்களை வைக்கிறார்கள். ஆனாலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு மக்களை சந்திக்கிறார். மக்களை சந்தித்து ஏகோபித்த மக்களுடைய பேராதரவுடன் ஆட்சி கட்டிலே அமர்கிறார். ஆட்சி கட்டிலே அமர்ந்த பிறகுதான் இந்தியாவில் தமிழகம் பின்னோ பின்னோக்கி இருந்த மாநிலத்தை முதன்மை மாநிலமாக்குவதற்கு அன்றைய காலகட்டத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா வீட்டுங்களுக்கு கரண்ட் இருக்காது, எல்லாமே ஸ்ட்ரீட் லைட்ல தெரு விளக்கில் தான் படிப்பாங்க. முதன் முதலாக வீடுகள் தோறும் ஒரு விளக்கு திட்டம் என்ற திட்டத்தை கொண்டு வந்து அனைத்து வீடுகளுக்கும் இலவச மின்சாரத்தை வழங்கியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் உயர வேண்டும் என்பதற்காக விவசாயிகளுக்கு அந்த பம்ப்செட்டுகளுக்கு இலவச மின்சாரத்தை வழங்கியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். மணியகாரன் சொல்லுவாங்க, விஓ கிராம நிர்வாக அலுவலர் இப்ப கூட இருக்குது. அது பாத்தீங்கன்னா பெரிய பெரிய பணக்காரன் வாரிசு அடிப்படையில் இருந்துச்சு காலங்காலமா, வெள்ளக்கார காலத்திலிருந்து நாடு சுதந்திர பெறத்துக்கு முன்னிருந்து. அதை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சாதாரண சாமானிய மக்களும், குறிப்பாக தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களும், பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களும் அந்த பதவியிலே அமர வைக்க வேண்டும் என்பதற்காக காலம் காலமாக இருந்த அந்த மணியம் என்ற பொறுப்பை ஒரே நாளில் கையெழுத்திட்டு அவர்களை நீக்கிவிட்டு படித்த பிள்ளைகளை பத்தாம் வகுப்பு பிளஸ் டூ படித்த, அப்பெல்லாம் பிளஸ் டூ இல்ல, ஓல்டு எஸ்எல்சி, அந்த படித்த பிள்ளைகளை அன்றைக்கு பணியிலே அமர்த்தி அந்த விஓஓ என்ற மிகப்பெரிய பொறுப்பை வழங்கியவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். பள்ளியில் படிக்கும் மாணவ செல்வங்கள் பசியும் பட்டினியோடும் சென்றாங்க படிப்பதற்கு உட்காரும் போது பசியின் காரணமாக படிப்பு ஏறாமல் அவர்கள் படிக்க இயலாமல் போய்விடுமோ என்பதை அறிந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு திட்டம் என்ற ஒரு உன்னதமான திட்டத்தை கொண்டு வந்தார். அந்த திட்டம் எடுத்துட்டு வரப்ப அன்றைக்கு கருணாநிதி சொன்னாரு, குழந்தைங்களை வந்து பிச்சைக்கு வைத்து வைத்து விட்டார், தட்டேந்த வைத்து விட்டார் என்று கருணாநிதி சொன்னார். இந்த திட்டத்தை செயல்படுத்தவே முடியாது என்று சொன்னார். அன்றைக்கு இருந்த சீஃப் செக்ரட்டரி, தலைமைச் செயலாளர் அவர்களும் பைனான்ஸ் துறை செக்ரட்டரி அவர்களும் இந்த திட்டத்திற்கு பல லட்சங்கள் செலவாகிறது, இதை செயல்படுத்த முடியாது என்று சொன்னார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொன்னார், நான் இருக்கும் வரை இந்த சத்துணவு திட்டம் நடைபெறும். இந்த சத்துணவு திட்டத்திற்கு என்ன தேவையோ என் பல ஆயிரம் வாட்ஸ் பல்புகளுக்கு இடையே நடித்த பணத்தை நான் கொடுக்கிறேன், முடியாவிட்டால் பிச்சை எடுத்தாவது இந்த திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்துவேன் என்று சொன்னவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இப்படி எண்ணற்ற பல திட்டங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திட்ட ஆட்சி. பொங்கலுக்கு பணக்காரர்கள் மட்டுமே தான், இன்னைக்கு பரவாயில்ல எல்லாரும் வசதி வாய்ப்பாயிடுச்சு. அந்த காலகட்டத்தில் புது துணி கூட எடுத்து போட முடியாத சூழ்நிலை நாற்பது வருஷத்துக்கு முன்ன, நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்ன புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதை உணர்ந்து இலவச வேட்டிச்சேலை திட்டத்தை கொண்டு வந்தார். பொங்கலுக்கு பணக்காரன் மட்டும் புது துணி எல்லாம் சாதாரண மக்களும் புது துணி போடணுன்றதால இலவச வேட்டிச்சேலை திட்டத்தை கொண்டு வந்தார். எண்ணற்ற பல திட்டங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய திட்டங்களை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எண்ணற்ற பல திட்டங்கள். புரட்சி தலைவர் வேஷ்டி சேலை திட்டத்தை எடுத்துட்டு வர்றாரு. அதற்கு பிறகு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் ஆட்சிக்கு வராங்க. ஆட்சிக்கு வந்ததுனால பொங்கல் வேட்டி சேலை திட்டத்துடன் கூடிய இது கொடுக்குறாங்க, பொங்கல் பரிசு நூறு ரூபா ஃபர்ஸ்ட் வருஷம் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் கொடுத்தது. நூறு ரூபா கொடுத்து அப்படியே படிப்படியா உயருது. ஆனால் எடப்பாடியார் அவர்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. அவர் ஆட்சி கட்டலுக்கு வந்து அப்படியே இருக்கிறப்போ என்ன பண்றாருன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்குறாரு. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்குறப்போ இன்றைய முதலமைச்சராக இருக்கும் திரு ஸ்டாலின் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை பார்த்து கேட்கிறார், ஏன் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறீங்க நீங்க, அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டியதானே?
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடப்பாடியார் கொடுத்தப்ப சொன்னது ஸ்டாலின் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டியதானேன்ட்டு. இன்னைக்கு அவர் தான் முதலமைச்சர். இந்த பொங்கல் பரிசு என்ன கொடுத்தாருன்னு யோசித்து பாருங்க. இந்த மூன்றரை ஆண்டு காலத்துல அவங்க கொடுத்ததை பாருங்க. முதல் வருஷம் இருபத்தி ஒரு பொருள் சொன்னாங்க. இருபத்தி ஒரு பொருள்ல பதினஞ்சுல இருந்து பதினாறு பொருள் தான் கொடுத்தாங்க. நாலு பொருள் அஞ்சு பொருள் அங்கே நிறுத்திட்டான். அந்த பதினஞ்சு பதினாறு பொருள்லையும் எந்த பொருளும் தரல. அரிசி கேட்டா அதுல பூச்சிக்குதுன்றான், புளியை கேட்டா புழுகு நெளியுதுறான்றான், மிளகு கூடுறான்னு சொன்னா பப்பளி விதையை கொடுத்துட்டுக்கிறான். வெல்லம் நம்ம தமிழ்நாட்டில் விளையக்கூடிய வெல்லம், வெள்ளத்தை குடுறான்னா ஜோக் வெள்ளம்னு சொல்லுவோம் நம்ம கிராமத்துல. ஜோக் வெல்லம் கொடுத்துருக்கிறான். முன்ன எடுத்துன்னு போயினே இருந்தா பின்னால் நாய் தொத்தது. அந்த அளவுக்கு தரமற்ற பொருட்களை கொடுத்தவர் இன்றைய முதலமைச்சர். அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா கரும்பு கொடுக்கல. போன வருஷம் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் திருவண்ணாமலையிலே மிகப்பெரிய ஒரு போராட்டம் அறிவித்தார். உடனே கரும்பு கொடுக்குறேன்னு சொன்னார். இந்த வருஷம் பணமே சுத்தமா இல்லை. ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ பருப்பு, சாரி ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கரும்பு கையில் கொடுத்து அனுப்பிச்சிட்டான்.
அடுத்த வருஷம் அந்த மூணு கூட கிடையாது.
அடுத்த வருஷம் மூணு இல்லைன்னு சொல்லிட்டு மையம் சொல்லிட்டார். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு திறமையானவர் இருந்தால்தான் நாட்டை நல்ல வழியில் எடுத்து செல்ல முடியும். கொள்ளையடிப்பதில் மட்டுமே திறமையாக இருந்து கொண்டு தன்னுடைய பணத்தை எப்படி அவாலா மூலம் வெளிநாட்டுக்கு அனுப்பி திரும்பவும் பல்வேறு கம்பெனிகள் மூலம் அதிலே ஷேர் சேர்ந்து தன்னுடைய குடும்பத்தை வாழ வைக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் பல்வேறு விதமான திட்டங்கள். இன்னைக்கு புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக தாய்மார்களுக்கு தேவையான திட்டங்கள், தாய்மார்களுக்கு தேவையான அனைத்து திட்டங்கள், கர்ப்பிணி தாய்மாராக இருந்தால் ஆரோக்கியமான குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும் என்பதற்காக பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. இன்னைக்கு அந்த திட்டம் இல்லை.